ECRல காரு மேலே கட்சி கொடியை கட்டிக்கிட்டு காலை கேட்கிற மாதிரி தெரிஞ்சாங்கல்ல, அது முழு விவரத்தை என்ன ஏதுன்னு புட்டு புட்டு வச்சுருக்காங்க போலீஸ். அதான் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கட்சிக்கும் காருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன் காருக்கும் கட்டியிருந்த கட்சி கொடிக்கும் கூட எந்த சம்மந்தமும் இல்லை. நல்ல வேளை கட்சிக்கும் கொடிக்குமே எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லாமல் இருந்தால அது வரைக்கும் சந்தோஷம். அதான் அங்கே மொத்தம் 7 பேர் அந்த பசங்க இருந்திருக்காங்க. அந்த 7 பேரில் ஒரு 4 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மீதி 3 பேரை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. அந்த காரில் இருந்த அத்தனை பேர், அந்த குவாலிஸ் சஃபாரி இருந்தவங்களும் தார் காரில் இருந்தவங்களும் பூரா காலேஜ் பசங்க. அவங்களுக்கும் திமுகவுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த காரை வந்து இடித்தது, அதான் அந்த பொண்ணுங்க இருந்த காரு அந்த பசங்க இந்த காரை இடித்ததுன்னு சொன்னாங்கல்ல, அந்த இடித்ததுன்னு சொல்கிறது சுத்த பொய். அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஆனால் முதல்ல இடித்ததாக வந்து யாரோ சொன்னதாகவும் அதனால தான் வந்து பொறுப்போடு அந்த பசங்க அந்த பொண்ணுங்களை துரத்துனதாகவும் அந்த செய்தியும் வந்தது. பட் ஆனால் இப்போ அப்போல்லாம் எதுவும் கிடையாது. அந்த பசங்க இந்த வேட்டையாடு விளையாடல சொன்ன சென்னை பசங்க, வெத்து வேட்டு, உணத்துக்கு லாய்க்கு இல்லாத பசங்க, சும்மா காலேஜ் பசங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் அந்த டிரைவரு அந்த கார் கொடி இதுதான் இங்கே இருக்கிறதுல அல்டிமேட்டே இதுதான். போலீஸு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கு. அந்த கொடியை அந்த காருக்கும் அந்த கட்சி கொடிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அந்த காரை வச்சிருந்தவங்களும் திமுக உறுப்பினர் கிடையாது, அந்த காருக்கு உள்ளே இருந்தவங்களுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த டிரைவரு அந்த கொடியை எதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கொடி வச்சோம்னா டோல்கேட்லையும் பார்க்கிங்லையும் காசு கேட்க மாட்டாங்க. ஐயா, இது போலீஸ் சொல்லியிருக்கு. யாராச்சும் சொன்னால் இது பெரிய ஆளோட காரு, அவங்களோட காரு, ஒரு பகுதி செயலாளர், தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் அந்த மாதிரியோட காரு, அதுக்கிட்டே நீ காசு கேட்பியா அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் இது வரைக்கும் எந்த ஒரு பார்க்கிங்லேயும் டோல்கேட்லேயும் காசு கட்டாமல் இருக்கிறதுக்காக அந்த கொடியை காரில் கட்டியிருக்காப்புல. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இதில் மொத்தம் 2 விஷயம். எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் அந்த காருக்குள்ளே இருந்த அந்த பொம்பளைங்களை அவங்க அடிக்க வந்தாங்களா? அதாவது அங்கே என்ன சொல்ல வரான்னா, அங்கே பொண்ணுங்களை அந்த பாலியல் தொந்தரவு அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் அவங்க கொடுக்கல. அந்த மாதிரி எந்த இடத்துலையும் கம்ப்ளைண்ட்டு ரிஜிஸ்டர் ஆகலை. அவங்க தான் காரை கதவை பூட்டிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்கல்ல, கதவை திறந்துருந்தா தெரிஞ்சிருக்கும் அங்கே என்ன நடந்திருக்கும்னு. அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணியிருந்துருக்கலாம். நல்ல வேளையாக அவங்க சேஃப்டிக்காக அவங்க கார் கதவை திறக்கலை. இத்தனைக்கு அவங்க சுற்றி நின்று தொற தொறன்னு கண்ணாடி கிண்ணாடியெல்லாம் கையை வச்சு இடிச்சிருக்காங்க, உடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன நடந்தாலும் நான் திறக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க தெளிவாக உட்காந்துட்டாங்க. அதனால அந்த இடத்துல இல்லை. இன்னொன்று, அவங்கக்கிட்டேருந்து எதையாச்சும் பொருட்களை, நகை பணம் அந்த மாதிரி பொருட்களை ஏதாச்சும் திருடி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அதுவும் இருக்காது. எப்படி இருக்குது? அவங்க எதுவும் காருக்குள்ளே உட்காந்துருக்காங்களே. ஸோ இந்த மாதிரி எந்த சம்மந்தமும் இல்லை. ஒன்றுமே செய்யாமல் ஒன்றுமே இல்லாமல் சும்மா ரோட்டில் போகிறவங்களை விரட்டுறதுக்கு இவங்க என்ன தெருநாயா என்ன? ஏன்னா தெருநாய் தான் சம்மந்தமே இல்லாமல் ரோட்டில் போகிறவங்கள சும்மா போகிறவங்கள விரட்டும். குவாலிஸில் அதை சஃபாரியில் போகிற தெருநாயை நான் இப்போ தாயா பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளவு டீசெண்டான தெருநாய்களை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. நிஜமா நானும் பார்த்து, நீங்கள் எங்கேயா பார்த்துருந்தா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கார் டிரைவர் சொன்ன அந்த காரணத்தை போலீஸ் சொல்லியிருக்கு. அதாவது அந்த கொடியை கட்டுனா கட்டணத்துலேருந்து தப்பிக்கலாம். அப்போ இது வரைக்கும் வந்து அப்படி தான் இருக்கிறாங்க இல்லையா? அந்த கொடியை அவங்க வச்சிருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், எல்லா இடத்துலையும் அடாவடி பண்ணி எதையும் வந்து செய்யாமல் தப்பிச்சு எஸ்கேப் ஆகிறதுக்கு. எஸ்கேப் ஆகிறதுக்கு ஈஸியான ஒரு வழி காருக்கு முன்னாடி அந்த கொடியை கட்டுறது. அப்படி தானே? யார் வேணாலும் கட்டிக்கலாம். அப்படி கட்டிக்கிட்டால் அந்த காருக்கு எந்த கட்டணமும் கிடையாது. ஒருவேளை மீறி ஏதாவது கேட்டால் அங்கனக்குள்ளே கேட்டவனுக்கு நல்லா வீங்க வீங்க கொடுத்துட்டு போயிடலாம். சார் இல்லை இது வரைக்கும் எல்லோரும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? அப்போ அந்த கார் கொடியை அப்படி அந்த கொடியை கட்டினா எதுக்கு கட்டணம் கிடையாது? ஒரு மினிஸ்டருக்கு கட்டணம் கிடையாது, ரைட்டு. ஒரு எம்எல்ஏக்கு கட்டணம் கிடையாது, ரைட்டு. ஐயா ஒரு கவுன்சிலருக்கு கட்டணம் கிடையாது, ரைட்டு. அப்போ அந்த கட்சிக்காரன் திமுக இருக்க ஒவ்வொரு உறுப்பினரும் கார் வச்சுருந்தா அவன் அந்த காருக்கு எந்த கட்டணமும் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கட்ட வேண்டியது கிடையாது. அப்படி தானே? இல்லை அப்படி ஒரு ரூல்ஸ் ஏதாச்சும் எங்களுக்குள்ளே இருக்குதா? தெரியல சார். அதனால தான் இருந்தால் நம்மளும் உறுப்பினராக சேர்ந்துக்கலாம்ல. எல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தானே. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றப்ப நாம் ஏன் அதை விட்டுறணும்னு? அதாவது எங்கேயுமே சேர்ந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு சேர்ந்து ஏதாச்சும் ஒன்று பிரயோசனமாக இருக்கட்டும். கரெக்டா? ஒன்று, காரில் கொடியை எவனையும் கட்ட விடாதீங்க. அதாவது பதவியில் இருக்கிறவங்கள தவிர, பதவினா ஆட்சி பதவியில் எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டரு இவங்களை தவிர வேறு யாரும் கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருவேளை தப்பித்தவரை கட்டியிருந்தா அவன் உறுப்பினராக இருக்கணும்னு சொல்லுங்க.
அந்த உறுப்பினர் செய்கிற எல்லாத்துக்கும் அந்த கொடி பொறுப்பு, அதையும் சேர்த்து சொல்லிடுங்க. ஏன்னா இப்படி ஒரு ஆஃபரை இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நான் கேள்விப்படல. கட்சி கொடியை காரில் கட்டினா எந்த இடத்துலையும் கட்டணம் தேவையில்லை, உங்களை கதவை திறந்து விட்டுருவாங்க, எங்கேயுமே உங்ககிட்ட கை நீட்ட மாட்டாங்க. அப்படி எவனாச்சும் ஒருத்தன் மறந்துட்டு நீட்டினா நீங்கள் நீட்டுவீங்க, அப்படி ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுங்க, அதை ஒத்துக்குவோம். இதுதான் போலீஸு சொல்கிற கதை. இதில் எப்படி அந்த கட்சி கொடி அந்த காரில் கட்டினதுக்கு எப்படி வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி இது இல்லை. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃபேமிலியை நடுராத்திரி வீடு வரைக்கும் ஒருத்தன் துரத்திட்டு போகிறான்னா அதுக்கான காரணம் மோட்டிவ் எதுவுமே இல்லாமல் பொழுதுபோக்குக்கு ஜாலியாக இல்லை அவங்களுக்கு பாதுகாப்புக்கு பின்னாடி போனாங்களா என்ன? துரத்தி விரட்டிட்டு போனாங்கன்னா காருக்குள்ளே ஏதாச்சும் பேய் உட்காந்துச்சு, அந்த பேயை இவங்க ஓட்ட போனாங்க, எதுக்கு போனாங்க, ஏன் துரத்துனாங்க? அந்த 7 பேர் 8 பேர் யார், எந்த தைரியத்தில் இந்த வேலையை அவங்க பார்த்தாங்க? அவங்க அந்த வேலையை பார்க்குற அந்த நேரத்தில் அந்த சம்பவத்தை தடுக்க வேண்டிய வேலையை பார்க்க வேண்டிய ஆட்கள் அங்கே வேலையை பார்க்காம வேற எங்கே போனாங்க? அது போனாங்க, அந்த இது ரெக்கார்ட் ரிசீவு, அது எஃப்ஐஆர் காப்பி, அதெல்லாம் ஓகே. அப்புறம் அந்த ஆக்ஷன் எடுக்கலைன்னு சொன்னாங்கல்ல, எனக்கு அதை வேற சொல்கிறாங்க, ஆக்ஷனில் உடனே எடுத்தோன்ட்டு. 3 நாள் ஆகியும் சிஎஸ்ஆர் காப்பி மட்டுமே கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த ஆக்ஷன் எங்கேயுமே போகாததுனால தான் அந்த வீடியோ வெளியில் வந்துச்சுன்னு ஒரு ரூமர் இருக்குது. அதனால தான், இல்லாட்டி 3 நாள் கழித்து அதை போட வேண்டிய அவசியமே கிடையாது. அது போட்டதுனால தான் இது அடுத்த ஸ்டெப்புக்கே போச்சு. இதில் உண்மையிலேயே யார் சொல்கிறது நெசா? பாதிக்கப்பட்டவன் சொல்கிறது நெசமா, இல்லை இப்போ இப்படி தான் பாதிக்கப்பட்டாங்கன்னு இவங்க சொல்கிறது நெசமா? யார் சொல்கிறது நெசம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.